என் பாவத்தை மன்னிக்க வருவாய், என் உளமதிலே அமைதியை தருவாய். என் பாவத்தை மன்னிக்க வருவாய், என் உளமதிலே அமைதியை தருவாய். என் இதயத்திலே வாழ்ந்திட வருவாய், என் இதயத்திலே வாழ்ந்திட வருவாய். என் வீட்டிற்கு மீட்பினை தருவாய். உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிக்கொள்ள வேண்டும். உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான். என் இனிய உறவுகளே, நாம் இன்று பன்னிரெண்டு இரண்டு இருபத்தைந்தில் இருக்கின்றோம். தூய ஆவியின் துணையோடும் அன்னையின் அன்பிலும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி எழுபத்தி ரெண்டு ஏழு எட்டு ஒன்பது. இன்றைய வாசகம் தொடக்க நூல் ரெண்டு நான்கு பி ஒன்பது பதினைந்து பதினேழு. ஆண்டவராகிய கடவுள் ஏதேன் தோட்டத்தில் தாம் உருவாக்கிய மனிதனை வைத்தார். தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் நீ உண்ண உண்ணாதே, ஏனெனில் உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார். அதைத்தானே இன்றைய செய்து கொண்டிருக்கிறார்கள். எது செய்யாத என்றுமோ பிள்ளைகளிடம் அதைத்தான் செய்வார்கள். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், வெளிநாட்டுக்கு ஒருவர் பயணம் செல்கிறார்கள். அங்கு ஒரு பெரிய பவுண்ட்ரி போட்டு, வெளிநாடுகளில் அதுவும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, யாரும் தொடாத என்றால் அந்த சைடு போக மாட்டாங்க. டேஞ்சர் என்று போட்டால் போக மாட்டாங்க. நம்மை போல் அதை போய் தொட்டு பார்த்து டேஞ்சரை தொட்டு பார்க்கும் ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம தான் அறிவாளிங்க என்பதை நாம் நினைத்து கொண்டு போவாத என்பதை என்ற இடத்திற்கு தான் நாம் போவோம். அப்பொழுது இந்த மாணவர்கள் அங்கே செல்லும்போது அங்கே வந்துட்டு சுழல் இருந்திருக்கிறது, ஹாட்டு சுழல். அதில் அப்படியே அந்த பையனை இழுத்து விடுகிறது. அதான் போவாத என்று செய்யாத என்பதை தொடாத என்பதை செய்ததால் அவர்கள் அதனுடைய கான்சிக்வன்ஸை அனுபவித்தார்கள். இன்றைய வாசகம் தூய நற்செய்தி. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மார்க்கு ஏழு பதினான்கு இருபத்தி மூணு. மனிதர் உள்ளத்திலிருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும். மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடாது. ஒன்றுமில்லை கேட் தீட்டுப்படுத்தக்கூடாதது ஒன்றுமில்லை, கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று இயேசு கூறுகிறார். இன்று நிறைய பேருக்கு உலகில் காது வலியா காது வலியாம், கேட் காது கேட்பதில்லையாம். எங்கு கேட்டாலும் காது வலி என்கிறார்கள். காதில் மிஷின் போட்டு கொண்டிருக்கிறார்கள். கேட்கக்கூடாததை கேட்பதனாலன்றோ அல்லது அவ அதை அல்லது கேட்டும் கேளாமல் இருப்பதாலா? எல்லாம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இருக்கலாமோ என்பதுதான். ஜெபத்தில் ஆறுதல் கொடுக்கக்கூடிய தாய் நம் ஆரோக்கிய தாய். அதற்கு ஒரு உதாரணம், ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தைந்தில் கர்த்தூசியன் சபை துறவி ரெவரன் டாமினிக் மாதா இவருக்கு காட்சி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் இவர் ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது இவருக்கு ஒரு இது வருது, அம்மா நான் உங்களுக்காக இவ்வளவு ஜெபிக்கிறேனே, என்னிடம் நீங்கள் பேசக்கூடாதா என்று தன் தாயிடம் உரிமை கொண்டாடுவது போல் உரிமையோடு கேட்டுவிட்டு அவர் படுக்க செல்கிறார். அவருடைய கனவில் ஒரு நாள் இரவு அன்னை மரியாள் தோன்றி, அருள் வாழ்வு உடைய ஒருவன் ஜெபமாலை பேருண்மைகளை பக்தியோடு ஜெபித்தால் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார்கள். நாம் சொத்து சேர்த்து வைப்போமோ இல்லையோ, நாம் ஜ நாம் செய்யும் ஜெபம் என்ற சொத்து சேர்த்து வைப்போம் பிள்ளைகளுக்கு. இனிமேலாவது பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுப்போம். ஆனால் கடவுள் சொல்வதைப் போல, இயேசு சொல்வதைப் போல, மனிதர் உள்ளத்திலிருந்து வெளியே வருகிறது களவு, கொலை, கோபம், பொறாமை, வஞ்சகம், பகைமை, செருக்கு, மதிக்கேடு ஆகிய தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள், தீய செயல்கள் ஆகியவை தான் தீட்டுப்பட்டவை, அசுத்தமானவை என்று கூறுகிறார் இயேசு. மனிதனின் உள்ளம் கடவுள் வாழும் ஆலயம். அதனை தூய்மையுடன் காப்போம் அன்னையின் துணையோடு. அன்னை எப்படி இறை சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார்களோ, நாமும் அன்னையின் துணையோடு இறை சித்தத்திற்கேற்று வாழ முயற்சி செய்வோம். அன்பிறைவா, எங்கள் வாய்க்குள் செல்வது எதுவாக இருந்தாலும் அது எங்களை தீட்டுப்படுத்தாது. ஆனால் எங்கள் உள்ளத்திலிருந்து வருவதோ நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை எங்களுக்கு இருந்த போதிலும் எங்களை தங்கள் பிள்ளைகளாக கண்ணின் இமை போல எங்களை காத்து வருகிறீரே. இதோ எங்களுக்குள் இருக்கும் கோபம், பொறாமை, வஞ்சகம், பகைமை, செருக்கு, மதிக்கேடு ஆகிய கொலை, களவு இவற்றையெல்லாம் நீக்கி எங்களுக்கு தூய்மையான உள்ளத்தை தர எங்களுக்கு எங்கள் மனதை ஆசிர்வதியும். இதோ பரீட்சைக்காக படித்து கொண்டிருக்கிற மாணவ மாணவர்களுக்கு மாணவ மாணவி மாணவ மாணவர் மாணவிகளுக்காகவும் மற்றும் வேலைக்காக இன்டர்வியூக்கு செல்லும் அனைவருக்காகவும் திருமணமாகாதவர்களுக்காகவும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காகவும் அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்காகவும் அவர்களுக்கு சுகத்தை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதோ இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உமக்கு சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.